அவநம்பிக்கை கொள்வதை விட நம்பிக்கை கொள்வதுதான் ஆன்மீகத்தின் மையம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த Gospel Healing Ministry வழியாக உங்களை இந்த நாளில் சந்தித்து இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். God bless you. அன்புக்குரியவர்களே, அந்த காலத்துலலாம் ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. அவநம்பிக்கை பேச்சு பேசினா விட மாட்டாங்க, திட்டுவாங்க. அது ஒரு விதமான எதிர்மறை பேச்சு. எதிர்மறை பேச்செல்லாம் அந்த காலத்துலலாம் யாருமே கேட்கவே மாட்டாங்க. அப்படி ஏதாவதுன்னா பட்டுன்னு அதை திருத்துவாங்க. இந்த காலத்துலலாம் அது கிடையாது, அது வேறு. அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? டே பட்டுன்னு ஒரு தட்டு தட்டி, என்ன போகிறேன்னு சொல்கிற, போயிட்டு வர்றேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன அடங்கியிருக்கும் தெரியுமா? ஒரு அவநம்பிக்கை வரக்கூடாது. ஒரு சாவுக்கு வந்துட்டு போனால் மட்டும்தான் நான் போகிறேன்னு சொல்லுவாங்களாம். அதுவும் சொல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கையான பேச்செல்லாம் பேசக்கூடாதும்பாங்க. இன்னொரு உதாரணம் சொல்லுவாங்க, எங்கேயாவது கிளம்பி போகிறோம்னு வச்சுக்க, எங்கே போகிற அப்படின்னு கேட்கக்கூடாதான். ஆனால் அது ஒரு அவசகனமானது. என்னடா போய் போய் போகிறப்ப எங்கே போகிறேன்னு கேட்குற அப்படின்னா, அதுக்கு பதில் என்ன தெரியுமா சொல்லுவாங்களா? சரி நீங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க, லேட்டாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்களாம். இதெல்லாம் ஒரு விதமான நம்பிக்கை பேச்சு. எப்போ போய் யார்கிட்டயாவது ஏதாவது போய் கேளுங்களேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லாத. ஏதாவது கேட்டால் வேறு ஏதாவது சொல்லு, இது இருக்குது போதுமா, இது வேணுமா அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்லு அப்படின்லாம் சொல்லுவாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அவநம்பிக்கை இருக்கும் இடத்தில் ஆசீர்வாதங்கள் இருக்காது. எங்கேயுமே சரி, அது எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அது செய்கிற தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்கள் உறவாக இருக்கட்டும், எதில் வேணாலும் எடுத்துக்கங்க. அவநம்பிக்கை இருக்கிற இடத்துல ஆசீர்வாதமே இருக்காது. இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் ரெண்டு அற்புதங்கள் நடக்குது. அந்த ரெண்டு அற்புதங்களையும் நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். அது எவ்வளவு நம்பிக்கையின் ஆசீர்வாதமான நிகழ்வு என்பது தெரியும். ஒன்று, தொழுகை கூட தலைவர், மார்க்கு நற்செய்தியில் பார்க்குற போது பேர் கூட வந்திருக்கு, அதில் யாயிர் என்று வரும். தொழுகை கூட தலைவர் தன் மகள் இறந்து விட்டாள் என்ற செய்தி கேள்விப்பட்டு ஆண்டவர் இயேசுகிட்ட போகிறார். இது ஒன்று. 12 ஆண்டுகளாய் பெரும்பாட்டினால் அவதியுற்ற பெண்மணி ஆண்டவர் இயேசுகிட்ட போகிறார். இந்த ரெண்டு நிகழ்வுகள், இந்த ரெண்டு அற்புதங்கள், இந்த ரெண்டு அற்புதமும் ரெண்டு விஷயங்களை இங்கு நமக்கு வெளிப்படுத்துது. ஒன்று, பாதிக்கப்பட்டவங்க மீது, பலவீனப்பட்டவர்கள் மீது, நோயாளிகள் மீது ஆண்டவர் மிகுந்த இரக்கம் காட்டுகிறார். இந்த ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது.
நான் பலவீனமாக இருக்கிறேனா, ஆண்டவர் என் மேலே இரக்கம் காட்டுறார். இது ஒன்று. ரெண்டாவது, ஆண்டவர் இயேசுவுக்கு நோயின் மீதும் சாவின் மீதும் அதிகாரம் உண்டு என்பதையும் இந்த ரெண்டு அற்புதங்களும் எடுத்து காட்டுகிறது. இந்த ரெண்டு செய்தியும் நம்ம உள்வாங்கணும். இதை உள்வாங்கிட்டு இந்த ரெண்டு புதுமையிலும் ரெண்டு பேரையும் அவங்களுடைய இன்வால்மெண்ட்டையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். அவங்க ரெண்டு பேருடைய இன்வால்மெண்ட் ஒன்று, வசனம் 18, அதில் தொழுகை கூட தலைவர் அவர் வந்து சொல்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவரே, அவர் பாதத்தில் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து உம் கையை அவள் மீது வையும், அவள் உயிர் பெறுவாள். நல்லா பாருங்க இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை. ஆண்டவரே, இப்போ தான் செத்துருக்கான், நாமளா என்ன செத்துட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு, நீங்கள் போங்க உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிறோம், நல்ல முறையாக அடக்கம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. ஆண்டவரே, இப்போ தான் இறந்துருக்கா, நீங்கள் வந்து அவர் மேலே உங்கள் கையை வைங்க, அவர் உயிர் பெற்று எழுந்து விடுவாள் என்று சொல்கிறார். இது வசனம் 18. அடுத்தது வசனம் 21. அந்த பெரும்பாட்டினால் அவதியுற்ற பெண்மணி எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு அங்கே போய் ஆண்டவர் இயேசுகிட்ட என்ன பார்க்குறா? அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டால் போதும் நான் சுகம் பெறுவேன் என்று தனக்குள் சொல்லி கொண்டாள். தனக்குள் சொல்லி கொண்டாள்னு உடனே நிறைய நேரத்தில் தோணும், தனக்கு தானே பேசிக்கிறவன் பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ அப்படி பைத்தியம் இல்லை. தனக்குள் சொல்லி கொண்டாள், ஆண்டவருடைய ஆடையை தொட்டால் போதும். இந்த ரெண்டு பேருடைய இன்வால்மெண்ட்டை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேருடைய இன்வால்மெண்ட்டு, அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு, அதுதான் அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தது. அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் நமக்கெல்லாம் நெருக்கடிகள், கஷ்டங்கள்லாம் வரும், நோய்கள் வரும், வேதனைகள் இருக்கும், பிரச்சனைகள் வரும், எல்லாம் வரும், எல்லா விதமான பாதிப்புகளும் வரும். அப்போல்லாம் நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட போகணுங்க, நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட போகணும். அது கிண்டலுக்கு ஒருத்தர், ஒரு குழந்தை பேசிச்சான் கடவுள்கிட்ட. எப்படி பேசிச்சுன்னா, கடவுளே ஆண்டவா, என் விதியை எழுதுனப்ப நீ எழுதி முடிச்சுட்டு ஒரு முறையாவது திருப்பி பார்த்துருக்க கூடாதா? உங்களுக்கு அவ்வளோ என்ன அவசரம்? அதை எழுதி திருப்பி பார்க்காம விட்டுட்டு அதில் எவ்வளவு தப்பு இருக்குது, எவ்வளவு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கடவுளே, அவ்வளவு ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அதாவது பரவாயில்ல, அட்ரஸே தப்பாக அனுப்பிவிட்டீங்க நீங்கள். என்னுடைய தலையெழுத்து எல்லாத்தையும் எனக்கு தேவையான எழுதுறதெல்லாம் எழுதிவிட்டு குரு பகவான்கிட்ட அனுப்புறதை விட்டு சனி பகவான்கிட்ட அனுப்பிவிட்டிய, நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குழந்தை புலம்புனதாக ஒரு செய்தியாக கேள்விப்பட்டேன். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நம்ம இங்கே புலம்புறதை விட நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட போவோம். ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொள்வார். அவருக்கு நோயின் மீதும் உயிரின் மீதும் அதிகாரம் இருக்கிறது.